உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து 234 தொகுதிகளுக்கான மறைமுகமான கருத்து கணிப்பை வந்து ஆல்ரெடி முடிச்சாச்சு. நம்ம சேனல்ஸ்ல வந்து அப்லோட் பண்ணிருக்கோம், நீங்க பார்த்திருப்பீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து என்ன கேட்டாங்கன்னா, நீங்க வந்து நேரடியாக வந்து மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு எடுக்கிற வீடியோவை அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ வந்து நாங்கள் முதல் கட்டமாக வந்து கடலூர் மாவட்டத்துக்கான கருத்து கணிப்பை முடிச்சிருக்கோம். அதில் நீங்க நான் பார்க்க போற முதல் தொகுதி பார்த்தீங்கன்னா புவனகிரி சட்டமன்ற தொகுதி. புவனகிரி சட்டமன்ற தொகுதியில நம்ம இளைஞர்கள் மட்டும் இல்லாம இளைஞர்கள், நடுத்தர வயதினர்கள், முதியவர்கள் மற்றும் பெண்கள்னு வந்து சாம்பிள்ஸை பிரிச்சு எடுத்திருக்கோம். ஸோ அதுல என்னென்ன கருத்து கணிப்பு மக்கள் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்கலாம். நம்மளோட முந்தைய கருத்து கணிப்புக்கும் இந்த கருத்து கணிப்புக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. அதாவது தவெக வந்து கடந்த முறை பெற்ற வாக்குகளை விட இந்த முறை அதிகமா பெறுறாங்க. அவங்க வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க கடந்த 6 மாத காலத்துல. ஸோ வந்து தாவேக்கான வாக்குகள் வந்து நம்ம கடந்த முறை சொல்ற கருத்து கணிப்பை விட இதுல கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். ஏன்னா வந்து அந்த கட்சி வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்துல இருக்கு. முதற்கட்டமா நம்ம வச்ச கேள்வி பார்த்தீங்கன்னா, கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் நீங்க யாருக்கு வாக்களிச்சீங்கன்னு கேட்டிருந்தோம். அடுத்தபடியா 2026 யாருக்கு வாக்களிப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதற்கான வீடியோ இப்ப நம்ம பார்க்கலாம்.
எப்பவுமே ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவோம்.
26லயும் ரெட்டலைக்கு தானா?
ஆமாம், அது என்னோட உறுதி அதுதான்.
2021 இல்லைங்களா? எனக்கு ஓட்டு இல்லை, இப்போ தான் ஓட்டு எனக்கு.
ஓட்டு இருக்கா? யாருக்கு போடுறீங்க?
டிவி கேட்க போடலாம்.
2021ல யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
டிஎம்கே.
26ல யாருக்கு போடுவீங்க?
அவங்களுக்கு தான் போடுவோம்.
டிஎம்கேக்கு தான் போடுவீங்க. 2021ல போன எலெக்ஷன் யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
இரட்டலை.
ரெட்டலைக்கு போட்டீங்களா?
ஆமா.
26ல யாருக்கு போடுவீங்க?
ரெட்டலை.
கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
திமுகவுக்கு தான்.
திமுக. 26ல யாருக்கு ஐயா போடுவீங்க?
திமுகவுக்கு தான் போடுவோம்.
பிஜேபி கூட்டணிக்கு தான் போடுவேன்.
பிஜேபி கூட்டணி. இப்போ 2026ல யாருக்கு?
பிஜேபி கூட்டணிக்கு தான் போடுவேன்.
திமுகவுக்கு.
திமுக ஓட்டு போட்டீங்களா? இப்போ வர எலெக்ஷன் யாருக்கு போடுறதா இருக்கீங்க?
அதான் திமுக தான் போடுவோம்.
திமுக கூட்டணி தான் போடுறீங்க. நீங்க ஏதோ கட்சி சார்ந்த நபரா இல்ல?
ஆமாங்க, கட்சியில் தான். கட்சியில் தான் இருக்கும்.
எந்த கட்சி?
விடுதலை சிறுத்தைகள்.
விடுதலை சிறுத்தைகள்.
ஆமாங்க.
ஸ்டாலின்.
ஸ்டாலின். 26ல யாருக்கு வாக்களிச்சீங்க?
விஜய்க்கு தான் போடுவோம்.
விஜய்க்கா? 2021 நீங்க யாருக்கு வாக்களிச்சீங்க?
ரெட்டலைக்கு.
ரெட்டலை ஓட்டு போட்டீங்களா? 26 தேர்தல் வருதுல, அதுல யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
திமுக.
நம்ம மு க ஸ்டாலின் ஐயாவுக்கு தான் போட்டோம்.
திமுக கூட்டணிக்கா? 26ல யாருக்கு வாக்களிக்கிறதா இருக்கீங்க?
திரும்பி மறுபடியும் அதுக்கு தான்.
திமுக. லாஸ்ட் எலெக்ஷன் நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
டிஎம்கே.
டிஎம்கே ஓட்டு.
ஆமாம்.
இப்போ வர 2026 யாருக்கு ஓட்டு?
தளபதி TVK தான்.
டிவிகே. நீங்க வந்து கட்சி சார்ந்த நபரா இல்ல?
கட்சி சார்ந்து இல்லை, நான் ஒரு பொதுவான.
பொதுவா வந்து டிவிகே வாக்களிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
கலைஞருக்கு தானே போடுவோம்.
திமுக.
திமுக தான்.
26ல யாருக்கு போடுறதா இருக்கீங்க?
விஜய்க்கு போடுவோம், அப்படி இல்லைன்னா திமுகவுக்கு போடலான்னு ஒரு ஐடியா இருக்கு.
இன்னும் முடிவு பண்ணல. விஜய்க்கு இல்ல திமுக?
கண்டிப்பா.
நான் நாம் தமிழர் சீமான் நினைச்சேன்.
சீமான்.
ஆமா.
இப்போ வர 2020
சீமானுக்கு தான் போடுவோம். சீமானுக்கு தான்.
நீங்க கட்சி சார்ந்த நபரா இல்ல பொதுமக்கள்?
நான் பொதுவானது, எந்த கட்சியும் கிடையாது.
2026ல எங்கள் கூட்டணி விடுதலை சிறுத்தை எதில் கூட்டணி இருக்குது, அதுக்கு தான் போடுவோம்.
Last election Seeman sir.
சீமான் ஓட்டு போடுவீங்க. வர எலெக்ஷன் யாருக்கு?
தளபதி.
ஜெயலலிதாவுக்கு.
ரெட்டலை ஓட்டு போட்டீங்களா? இப்ப வர எலெக்ஷன் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
இப்பயே சொல்ல முடியாது.
இன்னும் முடிவு பண்ணலையா நீங்க?
பாமக கூட்டணியில் இருந்தாங்கல்ல, அதில் ஏடிஎம்கே.
2026ல யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
பாமக கூட்டணியில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு போடுவேன்.
நான் வந்து தேசிய முக திராவிட கழகம் கேப்டன் கட்சி.
தேமுதிக.
தேமுதிக.
ஓகே சார். 26ல யாருக்கு வாக்களிப்பீங்க?
இல்லை, இப்போ தற்சமயம் தேமுதிக வாக்கில் நான் இருக்கேன்.
கட்சி சேர்ந்தவங்க நீங்க?
கட்சி சார்பாக இருக்கேன்.
போன எலெக்ஷன் நாங்கள் எப்பவுமே ஏடிஎம்கே தான்.
ஏடிஎம்கே. போன எலெக்ஷன் யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
திமுகவுக்கு தான்.
திமுக. வர எலெக்ஷன் யாருக்கு போடுவீங்க?
நான் ஏடிஎம்கேவுக்கு போடுவோம்.
2021ல ஏடிஎம்கே தான்.
ஏடிஎம்கே ஓட்டு. நீங்க கட்சி சார்ந்தரா இல்ல கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்களா? எதனால ஏடிஎம்கே ஓட்டு?
இங்கே பரம்பரை பரம்பரை நாங்கள் தான் போட்டுட்டு போகிறோம்.
2026ல யாருக்கு?
விஜய்க்கெல்லாம் போகலான்னு இருக்கோம்.
26லண்ணே?
26ல திமுக தான்.
சூர்யா கட்சிக்கு தான் போடுவோம்.
2026ல யாருக்கு போடுவீங்க?
அதுக்கு தான் போட முடியா இருக்கும்.
உதயசூரியனுக்கு தான் போடுவீங்க.
ஆமா.
திமுக.
லாஸ்ட் எலெக்ஷன்ல நான் போட்டது ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே போடுவீங்க. இப்போ 2026ல யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
டிவிகே.
2021ல யாருக்கு நான் ஓட்டு போட்டீங்க?
திமுக தான்.
திமுக. 26ல யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
திமுக தான் வரும்.
திமுக. நீங்க உங்க வாக்கு யாருக்கு?
எனக்கு திமுக தான் ஓட்டு.
திமுக.
இப்போ அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது 2026ல. அதுல யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
அவங்களுக்கு தான் போடணும்.
திமுக தான் ஓட்டு போடுவீங்க.
ஆமா.
2021 டிஎம்கே ஸ்டாலின் போட்டேன்.
ஸ்டாலின் போட்டீங்க. இப்போ 2026ல யாருக்கு போடுவீங்க?
ஸ்டாலின் தான் போடுவோம்.
திமுக போட்டீங்களா? இப்போ 2026ல யாருக்கு போடுவீங்க?
முடிவு பண்ணல.
ஸ்டாலினுக்கு தான் போட்டோம்.
ஸ்டாலின் போட்டீங்களா? இப்போ வர எலெக்ஷன் யாருக்கு போடுவீங்க?
நாங்கள் அவங்க தான் போடுவோம்.
21 சட்டமன்ற தேர்தல் யாருக்கு?
சரவணன்.
திமுக ஓட்டு போட்டீங்க. இப்போ 2026ல யாருக்கு போடுவீங்க?
2026ல சரவணன்னா போடுவேன்.
போன எலெக்ஷனில் திமுக கூட்டணி தாங்க போட்டோம்.
2026ல யாருக்கு போடுவீங்க?
2026ல திமுக எங்கன்னா திமுக தான் ஓட்டு.
கடந்த தேர்தல் நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
திருமாவளவனுக்கு.
26லண்ணே?
திருமாவளவன் கூட்டணி தான்.
அண்ணா திமுக போட்டோம், மீண்டும் அண்ணா திமுக போடுவேன்.
நாங்க எப்போதுமே ஏடிஎம்கே தான்.
ஏடிஎம்கே. 26ல ஏடிஎம்கே தான் போடுவீங்க.
நான் ஓட்டுன்னு ஆரம்பிச்சதுல நான் ஏடிஎம்கே தான் போட்டுருக்கேன்.
21ல வந்துட்டு கேப்டனுக்கு போட்டோம்.
26லண்ணே?
விஜய் தான்.
பிஜேபிக்கு தான் போட்டோம். பிஜேபி கூட்டணிக்கு. ஆமாம்.
2026ல யாருக்கு?
அதுக்கு தான் பிஜேபிக்கே தான் போட்டோம்.
இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போடலான்னு இருக்கேன். ஆமாம்.
இப்போ யாருக்கு போட போறீங்க?
இப்போ டிவி கேக்கு தான் போடலான்னு இருக்கேன்.
டிவிகே.
2021 ஏடிஎம்கே வச்சு.
ஏடிஎம்கே. இப்போ 2026லண்ணே?
விஜய்க்கு.
நாங்கள் திமுக சார்ந்தா சார் இருந்தோம். திமுக ஓட்டு போட்டோம். அவன் திமுக.
26லண்ணே?
26லையும் திமுக தான் போடுவோம்.
திமுகவுக்கு போட்டோம்.
26ல யாருக்கு ஓட்டு?
விஜயகாந்த் எந்த கூட்டணியில் இருக்கோ அதுக்கு போடுவோம்.
கண்டிப்பாக திமுக கூட்டணிக்கு தான்.
வாக்களிச்சிங்க. 2026ல?
கண்டிப்பாக அது அதே தான் சேம்.
21ல ஏடிஎம்கே.
26ல யாருக்கு?
இது ரொம்ப ஏடிஎம்கே தான்.
இப்போ 26 தேர்தல் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
டிஎம்கே தான் ப்ரோ.
டிஎம்கே.
2021ல தான் ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே. 26ல யாருக்கு ஓட்டு?
26ல தான் ஏடிஎம்கே தான் போடுறது.
திமுகவுக்கு போட்டோம்.
26ல யாருக்கு?
திமுக கூட்டணிக்கு தான் போடுவோம்.
நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போட்டேன்.
26ல யாருக்கு?
அதே திராவிட மாடல் ஆட்சிக்கு தான் போடுறேன்.
திமுக.
திமுக. 26ல யாருக்கு?
விஜய்க்கு தாங்க போடுவோம். விஜய்.
நான் டிஎம்கே.
டிஎம்கே. 26ல யாருக்கு?
அடுத்து நடக்கிறத பொறுத்து.
அது மறந்து போச்சு, எந்த கட்சினே தெரியல.
சரி, இப்போ 26ல யாருக்கு போடலாம்னு இருக்கீங்க?
திமுக தான்.
ப்ரோ, 2021 நீங்க யாருக்கு ப்ரோ ஓட்டு போட்டீங்க?
2021 நான் ஏடிஎம்கே தான்.
ஏடிஎம்கே. 26ல ப்ரோ?
எங்களுக்கு ஏதாவது ஒரு ஆட்சி மாற்றம் வேணும். அதுக்காக நான் வந்து இப்போ விஜய்.
யாருக்கு 2026 வாக்கு வைக்கிறது?
2026ல எழுச்சி தமிழ் திருமாவளவன்.
திருமாவளவன்.
ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே. 26லண்ணே?
ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே.
2021லயா டிஎம்கே தான்.
26லண்ணே?
டிஎம்கே தான்.
திருமாவளவனுக்கு தாங்க போடுவாங்க.
திமுக. 26லண்ணே?
அப்படின்னு திருமாவளவனுக்கு தான் போடுவேன் நான்.
2021ல வந்துட்டு நான் டிஎம்கே கடிச்சேன்.
26ல யாருக்கு?
26க்கு அவங்களுக்கு தான் வாக்களிப்பேன்.
ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே. 20 6ல யாருக்கு வாக்களிப்பீங்க?
ஏடிஎம்கே தானே.
2021 எடப்பாடியார்.
எடப்பாடியார். 2026ல
எடப்பாடியார்.
டிஎம்கேக்கு தான்.
26ல யாருக்கு வாக்களிப்பீங்க?
டிஎம்கே.
2020 மு க ஸ்டாலின் வாக்களிப்பீங்க.
26ல யாருக்கு வாக்களிப்பீங்க?
மு க ஸ்டாலின் தாங்க வாக்களிப்போம்.
2021 ஏடிஎம்கே.
2026ல யாருக்கு வாக்களிப்பீங்க?
2026 திருப்பி அது பாமக தான்.
ஏடிஎம்கே. பாமக. 26ல யாருக்கு வாக்களிப்பீங்க?
பாமக தான்.
பாமக.
இந்த தேர்தல் திருமாவளவன் அவர்.
26ல யாருக்கு?
விஜய்.
விஜய்.
ஆ.
இப்போ வந்து நம்ம புவனகிரி தொகுதிக்கான வாக்குகளை பார்த்தாச்சு. இப்போ புவனகிரி சட்டமன்ற தொகுதிகளுக்கான கட்சிகளின் வாக்கு சதவீதம், அது எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்த கட்டமாக கடந்த 5 ஆண்டு கால திமுக ஆட்சியை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட ஒரு கேள்வி வச்சிருந்தோம். அதுக்கு மக்கள் என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இப்ப பார்க்கலாம்.
சிறப்பாக தான் நான் நினைக்கிறேன்.
ரொம்ப மோசமா இருக்கு. விடியல் விடியல்னு சும்மா இதுதான் இருக்கு, வேற எதுவுமே நடக்கல.
நல்லா இருக்கு, பரவாயில்ல.
எனக்கு இந்த மாணவர்களுக்கெல்லாம் போடுறாங்கல்ல, அந்த திட்டம்லாம் ரொம்ப பிடிச்சி.
திமுக ஆட்சி எப்படி பாக்குறீங்க?
ஆட்சி சரியில்லை சார்.
சரியில்லை. அப்ப வந்து கடந்த முறை அதிமுக போட்டீங்க, இந்த முறை திமுக ஆட்சி நல்லா இருக்கிறதுனால திமுக வாக்களிக்கிறீங்க.
ஆமா, கண்டிப்பா.
நல்லா தான் இருந்துச்சு, ஏன் பெட்டரா தான் இருக்கு. அதனால
ஓரளவு ஏதோ ஓடிட்டு தான் இருக்கு. எல்லாருமே அப்படிதான்.
கொஞ்சம் சரியில்லை தான், நல்லா தான் இருந்துச்சு. ஆனா இப்ப போறது சரியா இல்லாம இருக்கு.
பரவாயில்ல, நல்லா தானே இருக்கு. பசங்களுக்கு படிப்புலாம் நல்லா தான் இருக்கு.
பிளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்கு.
ஆரம்பத்தில் ஒரு வருஷம் 1 வருஷம் நல்லா இருந்தது. அதுல இருந்து அவங்க செயல்பாடுகள்லாம் கொஞ்சம் இதாக தான் இருக்கு.
ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் என்னத்த சொல்றது, என்ன ஆட்சி இது? எல்லாம் கஷ்டப்படுறோம், பட்டுக்கிட்டே தான் இருக்கோம்.
நல்லா ஆச்சுன்னு எதுவுமே சொல்ல முடியாது.
ஃபர்ஸ்ட்னா கவர்மெண்ட் வேலை போறேன்னு சொல்லிட்டு பர்மனெண்ட் பண்றேன்னு சொல்லிட்டு எல்லாருமே கான்ட்ராக்ட்ல எடுத்துட்டாங்க.
இல்ல, சரியில்லை.
திமுக ஆட்சி சரியில்லை.
சரியில்லை.
திமுக ஓரளவுக்கு சுமாராக போயிட்டு இருக்கு.
நல்லா ஆட்சி தான் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் நல்லா சிறப்பாக பேசுறாங்க, நல்லா சொல்றாங்க.
கொஞ்சம் சுமார் தான்.
சுமாரா ஓடிட்டு இருக்கு. அது நல்லா ஒரு சிறப்பாக தான் வந்துட்டு இருக்கு.
அது எப்படியோ போயிடுச்சுங்க, அதை பத்தி பேசலாம்.
நல்லா இருக்கு, சுமூகமா இருக்கு.
சொல்ற மாதிரி எதுவும் இல்லைங்க.
நல்லா அருமையா இருக்கு, எந்த குறையும் கிடையாது.
பரவாயில்ல, நல்லா
நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் சில குறைகள் இருக்கு, அதெல்லாம் சரி பண்ணணும்.
சரியான ஆட்சி தாங்க நடந்துகிட்டு இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் குறை இல்லை.
இந்த ஆட்சி ஒரு 10% நல்லா இருக்கு.
எங்களுக்கு சரியில்லை, எங்களுக்கு பிடிக்கல.
அது வந்து ரொம்ப விளம்பர ஆட்சியாக தான் இருக்கு.
அந்த அளவுக்கு இங்கே ஒன்றும் செயல்படலைங்க. கீரை பாலத்தெல்லாம் ஒன்றும் எந்த அளவுக்கு செஞ்சாலும் மேம் இந்த புவனகிரி பாலத்தெல்லாம் வந்து ரெடி பண்ணுறேன் நாங்கள், தடுப்பணை கட்டுறேன் நாங்கள், எதுவுமே செய்யலை.
5 வருஷத்துல சிறப்பாக இருந்துச்சு. வெரி குட் தான் சொல்ல முடியும்.
எல்லா இடத்துலையுமே அவங்கள பர்ஃபெக்ட்னு சொல்ல முடியாது. நிறைய பிரச்சனை, ஜாதி பிரச்சனை கூட அவங்க நிறைய இதுதான் பண்ணுறாங்களே தவிர ஃபுல்லாக அவங்க இது பண்ண மாட்டாங்க.
ஒரு நார்மலாக ஓடுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மகளிர் உரிமை தொகை இருக்காங்க, கல்வி சார்ந்த நலத்திட்டம் அதிகமாக செஞ்சுட்டு இருக்காங்க.
அது சரியில்லாத ஆட்சி தான் அது.
திமுக ஆட்சியில் என்னங்க, ஒன்றும் விவசாயத்துக்கு ஒன்றும் நன்மை இல்லை. தள்ளுபடி பண்ணுறாங்க, எந்த தள்ளுபடியும் இல்லை. அவங்க சுயநலமாக தானே போயிட்டு இருக்கு. மக்களுக்கு விவசாயிகளுக்கு பொதுவாக நன்மை கிடையாது.
நல்லா தானே நடக்குது 5 வருஷம் திமுக. அவரே இருந்தா இன்னும் மேம்பாடு நல்லா இருக்கும்.
விவசாயிக்கு ஒன்றும் தெரியாது இல்லை.
அளவுக்கு சுமாரா இருக்கு.
நல்லா தான் இருக்கு. ஃப்ரீ பஸ் கொடுக்குறாங்க, எல்லாமே நல்லா தான் இருக்கு.
மக்களுக்கு நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மகளிர்ல நிறையா அவங்க யூஸ் ஆகுது, அவ்வளோதான். நம்ம வீட்லேயும் கொஞ்சம் யூஸ் நடந்துக்குது. மாதம் 1000 ரூபா போடுறாங்க, அதனால அது ஒரு சின்ன இதை பால் வாங்குறதுக்கு அதுக்கு யூஸ் ஆகிட்டு இருக்கு.
நல்லா செஞ்சாங்க, தப்பு சொல், நல்லா செஞ்சாங்க.
திருப்தி இல்லைண்ணே.
இப்போ ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருக்குங்க, ஒன்றும் இது கிடையாது. மக்கள் மத்தியில பணம் புழக்கத்துல இருக்கு.
ஆட்சி சுத்தமாக சரியில்லைங்க.
அது நல்ல ஆட்சி தான் நடக்குது. ஆனா எனக்கு விஜய் ஆட்சிக்கு வரணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு.
அடுத்தபடியாக அதிமுக, தவெக போன்ற கட்சிகளின் நிலைப்பாட்டை மக்கள் எப்படி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா அவர்கள் தான் இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்க நிலைப்பாடு எப்படி இருக்கு, திமுக எதிர்க்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி இருக்கா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டிருந்தோம். அதுக்கு மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். தேமுதிக, பாமக வந்து அதிமுக கூட்டணி வந்தா வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அவங்க யார் பக்கம் போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவங்க எங்க பக்கம் தான் வரணும்னு இருக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு அதிக பலம் இருக்கு. சிதறி வாங்கல, ரெட்டலை எங்க இருக்கு? யார் எங்க இருந்தாலும் அவசியம் கிடையாது. எடப்பாடி கூட இருக்காங்க. யாரு ரெட்டலை வெற்றி பெறும். அவர் எவரு தனி போனாலும் வந்தாலும் கேட்டான், ஒன்னா வந்து சேருவாங்க. வந்து ரெட்டலை வெற்றி பெறும், எடப்பாடியார் பண்ணுவார். அதெல்லாம் இதே கிடையாது. செங்கோட்டையன் போனால் யார் போனாலும் செய்தான். இந்த கட்சியை விட்டு யார் போனாலும் எங்களுக்கு விளைவு கிடையாது, இழப்பு கிடையாது.
அப்படிலாம் இல்லை, எப்படி இருந்தாலும் சரிதான், திமுக தான் வரும். இருக்கிற கள நிலவரத்தை பார்த்தாக்க திமுக தான் வரும்.
அம்மா இருக்கும்போது கரெக்டாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் அது செட் ஆகல. அது
நாங்கள் பிறந்ததுலேருந்து எங்கள் குடும்பமே அண்ணா திமுகங்க. இப்போ தலைமை சரியில்லை சொல்ற புரியுங்களா? அவங்களோட நடவடிக்கை யாரும் இந்த உறுப்பினர்லாம் மதிக்கிறது இல்லை, தொண்டர்களை. அவங்க இதை தான் அவங்க பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க தவிர யாரும் தொண்டர்களை வந்து எட்டி பார்க்கறதில்ல, போறதில்ல, வரதில்லை. எந்த கட்சிக்காரங்களும் தலைமை. ஆமாம், அதுக்காக அம்மா இருக்கிற வரைக்கும் அங்கே எங்களுடைய நேர்காணல் அவங்களோட இது எல்லாமே நாங்கள் எந்த மீட்டிங் எங்கே வந்தாலும் ஓடி போய் முன்னாடி நிற்போம் முதல் ஸ்டேஜில் அம்மா இருக்கிற வரைக்கும். இப்போ இவங்க வந்தவங்க தலைமை சுத்தமாக சரியில்லை, இவங்க நடவடிக்கையும் சரியில்லை.
எதனால அதிமுக இருந்து தவெக போடுறதா இருக்கு?
இவங்க நிலையா இருக்க மாட்டாங்களே.
இல்லை, மாற்றத்தை தான் எதிர்பார்க்குறோம்.
மாற்றத்துக்காக.
ஏன்னா 75 ஆண்டு அவங்களே மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் இது பண்றாங்க. ஒரு மாற்றத்தை எதிர்பார்ப்போமே, வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம். 5 வருஷம் அவரு நல்லா செய்யலைன்னா மாத்தி வேற ஆளுக்கு ஓட்டு போட்டு போறோம், மாற்ற போறோம்.
விஜய் வந்ததுனால சீமானுக்கு வந்து
அதெல்லாம் ஒன்றும் குறையாது, அதெல்லாம் ஒன்றும் குறையாது. சீமானுக்குள்ள வாக்கு இருக்கும், அறிவுபூர்வமானவன் அங்கே வருவான். கொஞ்ச நாள் ஓடி பார்த்துட்டு திருப்பி இங்கே வந்துருவான்லாம்.
எதனால வந்து ஏடிஎம்கே டிவிகே?
டிவிக்கு பிடிக்கும், அவர் இப்போ மாற்றம் தேவைன்றதுனால போடுறோம்.
தவெக கூட்டணிக்கு யார் யார் வருவாங்க நீங்க எதிர்பார்க்குறீங்க?
ஆல்ரெடி வந்து இப்ப பெரிய ஒரு கோட்டை செங்கோட்டையன்னு ஒருத்தர் வந்துட்டாரு. அவர் எங்களுக்கு ஒரு பெரிய தூண் தான். அடுத்தடுத்து யார் வந்தாலும் சரி தாவேக்கால அவங்களுக்கான இடம் இருக்கு. இன்னும் நிறைய பேர் வரணும்.
பாமக கூட்டணி அறிவிக்காம இருக்காங்க. அவங்க வந்து தவெக கூட பேச்சுவார்த்தை நடத்துறதா வந்து நியூஸ் வருது. அது அந்த கட்சிகள்லாம் வந்து வரவேற்பீங்களா நீங்க?
எந்த கட்சி வந்தாலும் சரி நாங்க வரவேற்க தயாரா தான் இருக்கோம். எம்ஜிஆர் மாத்தி அமைச்சிட்டாருல அந்த 3 எழுத்து, அதே மாதிரி விஜய்ன்ற 3 எழுத்து கண்டிப்பா மாத்தி அமைக்கும். 2026 ஒரு பெரிய மாற்றம் கண்டிப்பாக நடக்கும். இதுக்கு வந்து மாற்று கருத்தே கிடையாது. யார் வேணா என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம். காட்டுக்கு ஒரு ராஜா, அதே மாதிரி இந்த 2026 ஒரு ராஜா கால் பதிக்கப்படுவார், ஜெயிக்கப்படுவார். எங்களுக்கு வந்து தோல்வியே வெற்றியே கிடையாது, வெற்றி மட்டும்தான்.
எதனால வந்து டிவிகே வாக்களிக்கிறீங்க?
எனக்கு அண்ணனை பிடிக்கும், அதனால டிவிகேக்கு போடலான்ட்டு இருக்கேன். எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாருமே டிஎம்கே தான் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் ஒரு மாற்றம் கிடைக்கட்டும்ன்றதுக்காக டிவிகேக்கு போடலான்ட்டு.
உங்க வாக்கு மட்டும் டிவிகேக்கா இல்ல
இல்லை, எங்கள் வீட்டில் ஃபுல்லாகவே டிவிகே தான்.
டிவிகே தான் எல்லாமே போடுறது.
ஆமாம்.
எதனால அதிமுக திமுக மாறுனீங்க?
அப்போ தலைமை சரியில்லை. அப்போ
அதிமுக தலைமை சரியில்லை அப்படின்ற காரணத்தை திமுக வாக்களிக்கிறீங்க.
திமுக.
அதிமுக ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரைக்கும் அதிமுக. அதுக்கப்புறம் தொண்டர்கள் தான் இருக்காங்க, தலைவர்கள் இல்லை அதிமுக.
அதனால எடப்பாடி தலைமை சரியில்லைன்றதுனால நீங்க வந்து திமுக.
ஆமாம், பிறந்ததுலேருந்தே அதிமுக தான் ஐயா. ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரைக்கும் அதிமுக தான். ஜெயலலிதா அம்மா போனதுக்கப்புறம் டிஎம்கே.
இதே போல உங்க தொகுதியிலும் எங்களோட கருத்து கணிப்பு எடுக்கணும்னா நீங்க வந்து உங்க தொகுதி மற்றும் உங்க மொபைல் நம்பர் வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்க தொகுதிக்கு வந்து நாங்க மக்களிடம் நேரடி கருத்து கணிப்பு எடுத்து நம்ம சேனல்ல வெளியிடுறோம்.